கோவையில் வியாபாரிகள் நலச்சங்க புதிய கட்டிடம் திறப்பு. 1000க்கும் மேற்பட்டோர் மருத்துவ முகாமில் பங்கேற்பு. கோவை குறிச்சி பிரிவு வியாபாரிகள் நல சங்கம் சார்பில் புதிய சங்க கட்டிடம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல் துணை ஆணையாளர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்க கட்டடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து சங்க தலைமை குழுவினருடன் இணைந்து கட்டிடத்தை கண்டு பாராட்டினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சங்க தலைவர் கிதர் முகமது, செயலாளர் காதர் மைதீன், துணைச் செயலாளர் இப்ராஹிம், கௌரவ ஆலோசகர்கள் முகமது இஸ்மாயில், தாஜுதீன், கோவை மாவட்ட அரசு காஜி அப்துல் ரஹீம், பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் நிறுவனர் குருஜி ஸ்ரீ வாத்மா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
சங்கம் என்றாலே அது என்ன அப்படின்னா ஒற்றுமைக்கு மிக எடுத்துக்காட்டான ஒரு வார்த்தைங்க. தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் சொல்லுவாங்க. அப்ப இந்த சங்கம் தங்கம் செய்யாததையெல்லாம் இந்த பகுதியில செய்யணும்னு இறைவனுடைய திருப்பெயரால துவா பண்ணிக்கிறோம். நீங்க வியாபாரிகள் அல்லங்க. இறைவனுடைய சட்டத்தை, இறை தர்மத்தை, இறை அன்பை, இறை வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ வந்த இறை தூதர்கள் என்றுதான் உங்களை எல்லாம் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட மிக மிக புனிதமான ஒன்றுதான் இந்த வியாபாரம் என்பது. அது நோக்கம் பணம் திரட்டுவதல்ல, லாபம் அடைவதல்ல. ஒரு நாளைக்கு எத்தனை பேர்த்துக்கு என்னுடைய அன்பை நான் கொடுத்தேன், அதுதான் மிகப்பெரிய வியாபாரம்.
இவ்விழாவின் ஒரு பகுதியாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பங்கேற்ற விருந்தினர்கள் மரக்கன்றுகளை நட்டு பசுமை வளம் அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வலியுறுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இலவச சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பல்வேறு சிகிச்சைகள் மற்றும் சோதனைகளில் பங்கேற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் வியாபாரிகள், சமூக அமைப்பினர், பொதுமக்கள் என பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
வியாபாரிகள் சங்கம் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறத நாட்டுக்கு எப்பயுமே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா அந்த ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள் இல்லாமல், போட்டி இல்லாமல் உறுப்பினர்கள் அவங்க ஒற்றுமையாக இருந்து அந்த பொதுமக்களுக்கும் சேவை செய்யறதுல ஒரு இந்த சங்கங்கள் இருக்கிறது ஒரு உண்மையிலேயே சிறப்பான நிகழ்ச்சி தான்.
கடந்த 40 ஆண்டு காலமாக போத்தனூர் சாலையில் மர வியாபாரம், பர்னிச்சர் வியாபாரம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் 10 வருடமாக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு அசோசியேஷன் பில்ட் பண்ணி அது எங்களுடைய நீண்ட நாள் கனவான சொந்த பில்டிங் இன்னைக்கு திறப்பு விழா வச்சிருக்கிறோம். மரத்தை நாங்கள் அறுத்து தொழில் செஞ்சாலும் கூட மரத்தோட ஒரு புரிதல் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால இயற்கையை பாதுகாக்கணும்னு ஒரு நோக்கத்தில் எங்கள் சங்கத்தின் சார்பாக மர நடுவிழா வச்சிருக்கிறோம்.